அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் கடன் பிரச்சனை தீரக்கூடிய பாடல் ஐம்பத்தி நாலாவது பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடல் நாம் தினமும் அபிராமி தாயை மனசில் நினச்சி பாடல் கூறும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, எந்த விதமான கடன்கள் இருந்தாலும் அது நமக்கு நம்மளை விட்டு விலகிறதுக்கு, நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு இந்த பாடல் மிக பயனுள்ளதாக இருக்கும். எல்லாரும் இப்போ சேர்ந்து இந்த பாடலை சொல்லலாம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இரண்டாவது முறை, இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. மூன்றாவது முறை, இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இந்த பாடலை நாம் தினமும் மூன்று முறை நாம் பூஜை அறையில் இருந்து நாம் தீபம் ஏற்றி மனசார அபிராமி தாயை நினச்சி இந்த பாடலை நாம் மூன்று முறை கூறணும். இதை நீங்கள் காலை ஆறு மணிலிருந்து இரவு பத்து மணி வரை எப்போனாலும் நம்ம இந்த பாடலை கூறலாம் மூன்று முறைங்கிறது. இதை தொடர்ந்து கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது, அதாவது ஒரு மண்டலமாவது நம்ம கூறி வந்தோம் அப்படின்னா அது நம்ம கூறும் பொழுதே நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றமும் நமக்கு பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே கண்டிப்பாக தீரும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுபவ உண்மை. ஏன்னா நானே இதை அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் இந்த மந்திரத்தை கண்டிப்பாக தினமும் சொல்லிட்டு வாங்க. உங்களோட கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த அபிராமி தாய் பார்த்துக்கிடுவா. பக்தர்களை மனசார வேண்டுற பக்தர்களை கண் போல காக்கிற தெய்வம் அப்படின்னாலே அது வந்து அம்மன் தெய்வம்தான். அந்த அம்மன் தெய்வத்துக்கு ஒரு மறு உருவம் அப்படின்னா அது இந்த அபிராமி தாய் தான். அபிராமி தாய்க்காக தாயோட அருள் கிடைக்கிறதுக்கு தான் எழுதப்பட்ட ஒரு நூல் அப்படின்னாலே அது அபிராமி அந்தாதி தான். இதில் நூறு வகையான பாடல்கள் இருக்குது. ஒரு ஒரு பாடலுக்கும் அதற்குரிய பலன்கள் வேறு வேறு. இந்த பாடல் ஐம்பத்தி நான்கு அப்படிங்கிறது கடன் பிரச்சனை, நமக்கு பண பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய பாடல். இதனால் தினமும் கூறிட்டு வாங்க.
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. ஓம் அபிராமி தாயே போற்றி. அனைவருக்கும் அபிராமி தாயோட அருள் கண்டிப்பாக கிடைக்கட்டும். நன்றி.